வணக்கம், ஹாய் ஆல். எங்களோட சேனல்ல ஒரு கொத்தமல்லி capsicum, அதாவது கொடமிளகா போட்டு ஒரு ரைஸ் போட்டிருக்கோம், coriander capsicum rice அப்படின்னு. நம்மளுக்கு தெரியும் பச்சை கலர், அதாவது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இன் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா they signal different set of nutrients இல்லையா? ஸோ லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு யூனிக் பெனிஃபிட் இருக்கு. காய்கறியோட ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு யூனிக் பெனிஃபிட் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் வெஜ்ஜீஸும் சரி, க்ரீன் தழைகளும் சரி, அதோட குளோரோஃபில் கண்டென்ட்டுக்கும் சரி, அது ப்ரொவைட் பண்ணக்கூடியதான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்க்கும் சரி, நார் சத்துக்கும் சரி, அந்த விட்டமின்ஸ்க்கும் சரி, அந்த ஒரு டைஜஷனை சப்போர்ட் பண்ணுற கெப்பாசிட்டிக்கும் சரி, ஒரு ஹார்ட் ஹெல்த்துக்கும் சரி, ஈவன் டீடாக்சிஃபிகேஷனுக்கும் சரி, அந்த கொத்தமல்லி தழைகளும் சரி, ஏன்னா பச்சை கலரில் இருக்கக்கூடியதான எந்த விதமான கீரைகளும் சரி, அது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அது கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னாக்கா டெய்லியே வந்து ஒரு வாரத்தில் மூணு வாட்டியாவது கீரை சாப்பிட சொல்கிறாங்க. அந்த காலத்தெல்லாம் டெய்லியே கீரை வந்து ஒரு பருப்பு மாதிரியான ஒரு ஐட்டமாகவே இருந்தது. மேண்டேட்ரியாக கீரை வைப்பாங்க இலையில. இப்போல்லாம் வந்து அட்லீஸ்ட் மூணு வாட்டியாவது நம்ம சாப்பிடணும் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம வந்து கீரை சாப்பிட முடியாத அன்னைக்கு நம்மளால அட்லீஸ்ட் வந்து இந்த கொத்தமல்லி, கொத்தமல்லிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குளோபலி அது எங்கேயுமே அவைலபிளாக இருக்குது. இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து யூஎஸ் வந்திருக்கச்சு சியாட்டல்லையும் சரி ஆஸ்திரேலியும் சரி நல்ல ஃப்ரெஷ்ஷான அந்த கொத்தமல்லியும் கிடச்சிது, கீரையும் கிடச்சிது. இங்கே வந்து இந்த கொத்தமல்லி தழைகளை Cilantro அப்படின்னு சொல்கிறாங்க. லைக் கொரியாண்டர் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து அந்த விதைகள், கொத்தமல்லி விதைகளை அவங்க கொரியாண்டர் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே Cilantro அப்படின்னு சொல்றாங்க. அந்த கொத்தமல்லி தழைகளும் சரி பாலக்கும் சரி நிறைய நியூட்ரியன்ட் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சப்போஸ் ஸ்பினாச் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் richer in antioxidants, richer in vitamins and nutrients. But கொத்தமல்லி தழைகளும் நம்ம பாலக் இல்லாத அன்னைக்கு கண்டிப்பாக இந்த கொத்தமல்லி தழைகளை வச்சு ஒரு சட்னியோ அல்லது இந்த மாதிரி ஒரு ரைஸோ நம்ம செய்யலாம். அந்த ரைஸ்க்கு ஒரு வேல்யூ ஆடடாக நாங்கள் வந்து கேப்சிகமும் ஆட் பண்ணி ஒரு coriander capsicum rice அப்படிங்கிறத அதான வீடியோவை எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் மூணு அல்லது நாலு நாளாவது இந்த பச்சை தழைகளை எந்த விதத்துலையாவது ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு சேருங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் ஹெல்த்துக்கு. ஸோ கண்டிப்பாக நாங்கள் எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணதான இந்த coriander capsicum புலவை நீங்கள் போய் பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you all.